வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சமையல் காணொலி ஒன்று தான். இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்?
இன்றைக்கு நாங்கள் நல்ல சத்தான ஒரு தோசை தான் செய்ய போகிறோம். அதுவும் வந்து பீட்ரூட் தோசை தான் செய்ய போகிறோம். பீட்ரூட்டை வச்சுக்கொண்டு நாங்கள் நிறைய சாப்பாடு செய்து கொள்ளலாம்.
செய்து கொள்ளலாம்.
நாங்கள் முதல் புட்டு கூட வச்சுருந்தோம் நாங்களே.
நல்ல சுவையாக இருந்ததுண்ணே. சின்னாக்கள் எல்லாம் விரும்பி சாப்பிட்டவைய.
விரும்பி சாப்பிடவே. அதே மாதிரி இந்த தோசையும் அப்படி தான் செய்ய போகிறோம். நாங்கள் ரெண்டு மூணு அதோட முட்டை தோசையும் செய்து கொள்வோம். என்ன முட்டையை விட்டால் முட்டை தோசை தனியாக, அதுக்குன்னு நாங்கள் கரைக்க போகிறது இல்லை.
ஓ ம்
அந்த தோசையில் முட்டை விட்டாலே அது முட்டை தோசை தான். இன்றைக்கு நாங்கள் நல்ல ஒரு பீட்ரூட் தோசை அதோட முட்டை கலந்து செய்ய போகிறோம்.
அப்போ நாங்கள் தொடர்ந்து காணொலியை பார்ப்போம் என்ன?
நாங்கள் வந்து பீட்ரூட் தோசை செய்ய தொடங்க போகிறோம். பார்த்திங்கன்னா இப்படி பீட்ரூட் எடுத்துகிட்டு நல்ல பீட்ரூட்டை நான் இது விட நான் மற்றது புதுக்கிழங்கு அதை விட நேற்று வந்ததோ நேற்று பிடுங்கினா கிழங்கு இது.
நல்ல பெரிய பீட்ரூட் இன்றைக்கு விடிய தான் வந்தது என்ன?
தோசை மாவு வந்து நாங்கள் வழமையாக தோசைக்கு எப்படி கரைக்கிறோமோ அதே மாதிரி கரைச்சி எடுத்து வச்சிருக்கிறோம். அது நாங்கள் கரைக்கிறது காட்டையில் என்ன என்னென்னு சொல்லி சொன்னால் நாங்கள் ஏற்கனவே தோசை சுட்ட வீடியோ ஒன்று போட்டிருந்தோம் நாங்கள்.
ஓ
அதனால தோசை மாவு நாங்கள் கரைக்கிறது காட்டையில். இப்போ
அந்த வீடியோ பார்க்குறேன்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் போட்டு விட்றேன்னு அதில் பாருங்க என்ன?
அதோட பார்த்தீங்கன்னா கரைச்சி வச்சு நல்ல தோசைமாக புளிச்சிருக்கு. எங்களுக்கு தோசை சுடுற பருவத்தில் இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்க.
அதுவும் மண்பானைக்காக கரைச்சி வச்சுக்கிறோம்.
நல்லா பொங்கி போயிருக்குது பாருங்கம்மா, எப்படி இருக்குன்னு. எங்களுக்கு மா இப்படி இருக்கட்டுக்கு முதல்ல நாங்கள் பீட்ரூட்டை வந்து தோலெல்லாம் நீக்கி கழுவி எடுப்போம். புதுக்கிழங்கு தானே, அரை கிலோ வரும் இந்த கிழங்கு.
கிட்டத்தட்ட ஒரு கிழங்கு அரை கிலோ வரும் போல கிடக்குண்ணா.
ஒரு கிழங்கு காணும் எங்களுக்கு. அதோட புது கிழங்குன்னா இன்னும் நிறமாக இருக்கும் எங்களுக்கு.
அதுதானே.
நாங்கள் தோலெல்லாம் சீவி எடுத்துட்டோம்.
கையில் எப்படி சிவப்பா பிறண்டுட்டு தானே,
சிவப்பு. இது புது கிழங்கு அப்படியே நாங்கள் கொஞ்சம் பாடல் கிழங்கு அப்படின்னு சொல்லி சொன்னால் இப்படி எங்களுக்கு கையில எல்லாம் இந்த நிறம் வராது. கழுவி எடுப்போம் கிழங்க.
கழுவவே தண்ணி சிவப்பா வந்துட்டு.
நாங்கள் கழுவி எடுத்த கிழங்கை வந்து சின்ன சின்ன துண்டாக வெட்டி எடுப்போம். ஏன்னு சொன்னால் இதை வந்து நாங்கள் அரைச்சி தான் எடுக்க போகிறோம். தண்ணி விடாம அளவுக்கு நல்லா பட்டை அரைச்சி எடுக்க போகிறோம். அந்த அளவுக்கு நாங்கள் சின்ன சின்னதாக வெட்டி எடுப்போம். இப்படி இருக்கும் அந்த.
பா பார்க்கவே ஆசையாக இருக்குது. அது அந்த உடன் கிழங்குன்றபடியா
ஓ இனி நாங்கள் துண்டு துண்டுகளாக வெட்டி எடுப்போம். பீட்ரூட்டில் உண்மையாகவே கறி செய்யலாம், என்ன வெள்ளைக்கறி செய்யலாம், குழம்பு கறி.
பீட்ரூட் அந்த ரத்தம் விடுறதுக்கு நல்ல ஒரு மரக்கறி.
உண்மையிலேயுமே அதை விட
இதுவும் சிவப்பு, ரத்தமும் சிவப்பு. ம்.
வரையும் செய்து கொள்ளலாம். நாங்கள் வர செய்யலாம் நல்ல
ஓ, பீட்ரூட் வர நல்ல சுவையாக இருக்கும் இல்லை?
இதை வந்து நாங்கள் தோசை மாவுக்கே நீங்கள் கரைச்சும் வைக்கலாம். ஆனால் இது வந்து சுகம் எங்களுக்கு. உடனே நாங்கள் மாவுக்கு அரைச்சி போட்டு விட்டு சுடுறது வந்து எங்களுக்கு சுகமாக இருக்கும். இந்த வேலை
ம்.
இப்படி செய்ய வந்து எங்களுக்கு இன்னும் நிறம் கூடுதலாகவே காட்டும். உண்மையிலுமே சத்துன்றதை விட நிறமும் நல்ல கூடுதலாக இருக்குது.
ஓமா.
என்னென்னா சின்னாக்கள் பெரும்பாலும் பீட்ரூட் விரும்பி சாப்பிட்றது குறைவு.
ஓ.
அப்போ நாங்கள் இப்படி செய்து கொடுத்தா வேலும் விரும்பி சாப்பிடுவீங்க. அளவளவான துண்டுகளாக நாங்கள் வெட்டி எடுத்துட்டோம். இதை வந்து நாங்கள் நல்லா அரைச்செடுப்போம். நாங்கள் நல்லா பட்டை அரைச்சிட்டோம். எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு அருவல் நுறுவலும் இல்லாமலுக்கு அரைக்கணும் நாங்கள். அதை விட தண்ணி விடாமலே அரைச்சி கொள்ளலாம். தண்ணி விடக்கூடாது இதுக்கு. இப்படியே இருக்கட்டுக்கும். இப்போ நாங்கள் தோசைக்கு கரைச்சிருக்கிற அந்த மாவோட கலக்கப்புறம் அந்த மாவை ஒரு டிஷ்ஷுக்கு எடுத்து போட்டு கரைப்போம். என்ன இன்றைக்கு பள்ளிக்கூடங்கள் லீவு தானே, அக்கள் சின்னாக்கள் எல்லாம் விளையாடி கொண்டிருக்கணும். என்ன
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அரைச்சி வச்சிருக்கிற பீட்ரூட்டை இதுக்கு சேர்க்க போகிறோம். அதோட வந்து இதுக்கு நாங்கள் மஞ்சள் போட இல்லை. ஏன்னா பீட்ரூட் தோசை தானே, அதனால் நாங்கள் மஞ்சள் சேர்க்க இல்லை. இப்போ ஒருக்கா கலந்து விடுவோம். இந்த பீட்ரூட் தோசைக்கு வந்து நீங்கள் இதை வந்து காய்ச்ச தேவையில்லை இந்த பீட்ரூட் சாறை. என்னென்னு சொல்லிச்சுன்னா நாங்கள் உடனே சுட்டு தானே எடுக்க போகிறோம். இப்போ நாங்கள் புட்டு இடியப்பம் அதில் வைக்கிறோன்னு சொன்னால் நாங்கள் அரைச்சி போட்டு இப்படியே காய்ச்சி போட்டு தான் விட வேணும். தோசைக்கன்னா நாங்கள் பச்சையாகவே சேர்த்து கொள்ளலாம். இந்த தோசைக்கு நீங்கள் விரும்பினா தாளிச்சும் போட்டு சுடலாம் தோசையை. இப்போ வந்து நாங்கள் கொஞ்சமாக உப்பு சேர்ப்போம். தோசைக்கு தேவையான அளவு உப்பு சேர்ப்போம். என்ன நிறமாக வந்துட்டு இப்போ வேணாம்.
அதுதான்.
நீங்கள் இப்படி கரை கேட்க வந்து உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டதுன்னா தண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. எங்களுக்கு இந்த பருவத்துக்கு காணும், எங்களுக்கு தோசை பருவத்துக்கே இருக்குது காணும். ஏன்னா பீட்ரூட்டில் வந்து தண்ணி விடும், அதனால தான் தண்ணி விட்டு அரைக்கக்கூடாதுன்னு சொல்கிறது. என்னடா தண்ணித்தன்மையானது தானே, அப்போ தண்ணி விடும். எங்களுக்கு இலகுவாக அரைச்சி கொள்ளலாம் பீட்ரூட் வந்து. இனி நாங்கள் அடுப்பு மூட்டி தோசை சுட தொடங்குவோம். பீட்ரூட் தோசைக்கு மாவெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. நாங்கள் இப்போ வந்து அடுப்பு மூட்டுவோம்.
நமக்கு அடுப்பு எரிய தொடங்கிட்டுது. நாங்கள் தோசை சுடுறதுக்காக தோசைக்கல் அடுப்பில் வைப்போம். இதெல்லாம் ரொட்டியும் சுட்டுக்கொள்கிறோம் நாங்கள்.
ரொட்டிக்கல் தோசைக்கல் எல்லாமே இதுதான் எங்களுக்கு.
எங்களுக்கு வந்து தோசைக்கல் நல்லா சூடாயிடுது. நாங்கள் கொஞ்சமாக எண்ணெய் பூசுவோம். எப்படி இருக்கு என்ன தோசைமா?
பார்க்கவே ஆசையாக இருக்குது. அதான் சொன்னேன்.
இப்போ நாங்கள் விடுவோம். இப்படியே நாங்கள் மற்ற தோசை பரவுற மாதிரி பரவி விட்டால் சரி. மட்டமாக பரவி விட்டால் சரி. ஆனால் தோசை வந்து ஒரு பக்கம் அவிஞ்சிட்டுது. நாங்கள் பிரட்டி விடுவோம். எப்படி இருக்குன்னு நல்லா முறுகி கொண்டு வந்துட்டு தானே. எங்களுக்கு முதலாவது தோசை நல்ல வடிவாக சுடுபட்டுட்டு தானே. எப்படி இருக்குன்னு பாரு.
எப்படி இருக்குன்னு
இப்படியே நாங்கள்
மற்ற ஒட்டியே பிஞ்சு அப்படி எதுவுமே இல்லை பார்த்தீங்களா?
அப்படி ஒன்றும் வரும். ஓ, நாங்கள் சுடுவோமே நம்ம மற்ற தோசை. இப்படியே நாங்கள் எல்லா தோசையும் சுட்டெடுப்போம். நாங்களே பீட்ரூட் தோசைக்கு நல்ல பச்சை மிளகா சம்பல்லாம் அரைக்க போகிறோம். என்ன
பீட்ரூட் தோசை சிவப்பு கலர், சம்பல் பச்சை கலர்.
பச்சை மிளகா. ஆனால் பச்சை மிளகா சம்பல் நல்லா இருக்கும்.
ஓ
நாங்கள் முதல்ல செய்து சாப்பிட்ருக்கோம், நல்லா இருக்கும். சின்ன வெங்காயம் பச்சை மிளகா கூடுதலாகவே வச்சுருக்கிறோம். ஏன்னா கொஞ்சம் இந்த பீட்ரூட் வந்து இனிப்பு தன்மை தானே எங்களுக்கு, கொஞ்சம் இனிக்கும். கொஞ்சம் உரைப்பான சம்பளம் அரைச்சா தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் அரைச்செடுப்போம் சம்பளை. இப்போ நாங்கள் முட்டை தோசை தான் செய்ய போகிறோம். இப்போ நாங்கள் முட்டையை அடித்து விடுவோம்.
என்ன முட்டை ஓடுது.
ஓடிட்டு தானே. ரைட். ஆனால் நடுவில் நிற்கணும்.
என்ன பிரச்சனை என்றால் தட்டு சரிவாக நிற்கிது போல உனக்கு.
நல்லா வேகட்டுக்கும் எங்களுக்கு. உங்களுக்கு விரும்பினா நீங்கள் வந்து இதுக்குள்ளே வந்து மிளகுத்தூள் சேர்த்து கொள்ளலாம். நாங்கள் சேர்க்கலை என்னென்னா அந்த கணக்க முட்டை தோசை செய்யலை, என்ன 3-4 முட்டை தோசை செய்யலாம்.
ம்
நான் அதை சின்னாங்களுக்கு கொடுக்க போகிறோம். அவே மிளகுத்தூள் சேர்த்தா சாப்பிட மாட்டேன்னா அதனால் நான் சேர்க்கலை. கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்து விட போகிறேன். ஆட்கள் வந்து வந்து பார்த்துட்டு அவைகளுக்கு இந்த நல்லா பிடிச்சி கொண்டது தோசையை பார்க்க நம்ம முட்டையை விட்டு தாங்க கொண்டுட்டு விளையாடி கொண்டு நிற்கிறேன்.
<laughs>
அப்படி இருக்கு என்ன
ம்
முட்டை தோசை. இன்னும் 2 முட்டை இருக்குது, நாங்கள் அதை ஊற்றி எடுப்போம். நாங்கள் தோசையெல்லாம் சுட்டு எடுத்துட்டோம். அதோட சம்பளம் அரைச்சி எடுத்துட்டோம். சாப்பிட்டு பார்ப்போம் நீ என்ன.
ஓ
இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். உங்களுக்கு எத்தனை தோசை வேணும்?
எனக்கு இப்போதைக்கு ரெண்டு காணும்.
2 காணுமே.
ஓ
சரி, ஒன்று கூட வச்சு கிடக்கு 3 தோசை.
<laughs>
அதை கூட நல்ல உரைப்பான ஒரு பச்சை மிளகாய் சம்பல் ஏன்னா சொல்லவே எல்லாம் தொண்டையிலே <laughs> நடக்குது.
அந்த மாதிரி.
எனக்கு கொஞ்சம் உரைப்பாக இருந்தால் தான் இன்னும் நல்லா இருக்கும். சாப்பிடுவோம் ஏன்னா.
ஓ இப்போ எங்களோட சத்தான பீட்ரூட் தோசை ரெடி ஆகிட்டு தானே?
அதோட பச்சை மிளகாய் சம்பல் ஏன்னா.
அதோட முட்டை தோசை <laughs> சாப்பிட்டு பார்ப்போம் என்ன.
ம்
பச்சை மிளகாய் சம்பளம் ஒரு வாசம் தான்.
ம்
பச்சை மிளகாய் சம்பல் சரியாக உரைக்குது. <laughs>
ஆனால் நல்ல தோசை நல்ல சொப்டாக இருக்கு உண்மையுமே.
தோசை நல்லா இருக்கு.
ம் இது எப்படி இருக்குங்களா?
ம் நாங்கள் வளமையாக சொல்கிற தோசை மாதிரியே இருக்குது.
ம்
ஆனால் அந்த சொப்டுகள் எல்லாம் அந்த பீட்ரூட் போட்டிருக்கின்ற இதே தெரியல.
தெரியல உண்மையிலுமே. ஒரு
நிறம் மட்டும் சிவப்பில் இருக்குது.
பெரிய அளவு இனிப்பாகவும் இல்லை. எனக்கு பார்க்க பெரிய அளவு இனிப்பு வந்து சொல்கிறது இல்லை.
ம்
சம்பளம் கொஞ்சமாக தொட்டு ஒன்று சாப்பிட அந்த உரைப்புக்கும் இதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
அடுத்து அந்த முட்டை தோசை எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ம்
நல்ல வாசம்.
நல்லா இருக்கா முட்டை தோசை?
ஓ நீங்கள் முட்டை தோசை சாப்பிடல?
சாப்பிட்றேன் நான். அப்படி இல்லை, சும்மா நான் 4 முட்டை செய்தது 3 சின்னாக்களுக்கு கொடுத்தாச்சு, ஒன்று உங்களுக்கு கொண்டு வந்தாச்சு.
நானும் ஒரு சின்ன ஆளை பண்ணுறீங்க அப்போ.
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு அருமையான ஒரு தோசைன்னு தான் சொல்லணும். வேணா நீங்களும் வந்து இப்படி செய்து பாருங்க, நல்ல ஒரு சுவையாக இருக்கும்.
ஒரு சத்தான தோசைன்னு சொல்லணும்.
சின்னாக்கள் எல்லாம் கூடுதலாக வந்து விரும்பி சாப்பிடுவினோம்.
அதை விட வளமையாக செய்கிறத விட கொஞ்சம் வித்தியாசமாக செய்து பார்க்கணும். நடுவில் செய்யாட்டிக்கு ஒருக்காவது செய்து பாருங்க வேணாம்.
அதுதான் அதுதான். அப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலியை இதோட முடிச்சு கொள்வோம். என்ன? நன்றி, வணக்கம்.